ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி அதில் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா சில விஷயங்கள் நம்ம பண்ணியே ஆகணும். அதுதான் விளம்பரம் அப்படிங்கிறது. அதாவது மெயின் ஸ்ட்ரீம் பெரிய பெரிய சேட்டலைட் சேனலில், லோக்கல் சேனலில் இப்போல்லாம் நம்ம நிறையா காசை கொடுத்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஆடு கொடுத்த காலம் மாறி இப்போது சோஷியல் மீடியாவில் அவங்க அவங்க மொபைலில் நம்ம ரீச் ஆகிற மாதிரியான விஷயங்கள் வந்துருச்சு. அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு யோசிக்க வேண்டாம். அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம் உங்களுக்காக. உங்களுடைய ப்ராடக்டை நீங்கள் சர்வீஸ் ஓரியன்டாக இருந்தாலும் சரி, இல்லை மேனுஃபேக்சராக இருந்தாலும் சரி, இல்லை வாங்கி விற்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, வீட்டிலேருந்து இப்போ ஸ்டார்ட் அப் பண்ணுறேன் இப்படி எல்லாம் சொல்லிகிட்டு இருக்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய ப்ராடக்டை எப்படி வீடியோ பண்ணணும், எப்படி அதை வந்துட்டு கொண்டு போய் சோஷியல் மீடியாவில் சேர்க்கறது, இப்படியெல்லாம் பெரிய குழப்பம் இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக தான் நாங்கள் இருக்கோம். நாங்கள் உங்களுக்கு சர்வீஸ் பண்ண ரெடியாக இருக்கோம். நீங்கள் ப்ராடக்ட் ஷூட் பண்ணணுமா, இல்லை ரியல் எஸ்டேட் ஷூட் பண்ணணுமா, இல்லை நீங்கள் பண்ணுற ஒரு மேக்கிங் வீடியோவை எடுக்கணுமா, இல்லை நாங்கள் யூடியூப் சேனலில் வீடியோ போடுறோம் அப்படின்னு நிறையா அஸ்ட்ராலஜர் சொல்கிறீங்க. அப்புறம் ஹவுஸ் ஒய்ஃப் நாங்கள் குக்கிங் ஷோ பண்ணுறோம், அதை எங்களுக்கு வீடியோ சரியாக எடுக்கிறதுக்கு தெரியலை அப்படியெல்லாம் நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா இனி அந்த கவலை வேண்டாம். நாங்கள் உங்களுக்காக ப்ராடக்ட் ஷூட்டாக இல்லை யூடியூப்க்கான வீடியோ ஷூட்டாக எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் உங்களுக்கு யூடியூப்பில் எப்படி வந்துட்டு வீடியோவை போடுறது அப்படிங்கிறது எல்லாமே நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் பண்ணித்தரோம். எஃபி, இன்ஸ்டா இதில் எல்லாமே நாங்கள் வீடியோவை போடுறோம் அண்ட் போஸ்ட்டை போடுறோம் உங்களுக்காக. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி டீட்டெயில் நாங்கள் உங்களுக்கு தரோம். நீங்கள் மந்த்லி பேக்கேஜாக நீங்கள் எடுத்துக்கலாம். இது ரொம்பவே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் அவ்வளோ செலவில் கொஞ்சமாக வருமானம் பார்த்துட்டு இருந்தது போய் இப்போது விளம்பரத்துக்குன்னே கம்மி செலவில் அதிகமாக நம்ம ரீச் பண்ணுறது எப்படிங்கிறது தான் நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்மளுடைய கிளைண்ட்ஸுக்கு. அதனால் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான வெப்சைட்டாக இருந்தாலும் சரி, சோஷியல் மீடியா பேஜை மெயின்டைன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, இன்ஃப்ளூயன்சர்ஸை வச்சு பண்ணணுன்னாலும் சரி, இல்லை ஆக்டர் ஆக்ட்ரஸை வச்சு பண்ணாலும் சரி, இல்லை நீங்களே இண்டிவிஜுவலாக உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு பேசி என்ன பண்ணுறதுனாலும் சவுண்ட் அண்ட் விஷுவல் ஒர்க்கை நாங்கள் சூப்பராக பண்ணித்தரோம். அதனால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் டீட்டெயில் உங்களுக்கு நாங்கள் தர ரெடியாக இருக்கோம்.